90களில் இளையராஜா, AR Rahman என இரண்டு இசை ஜாம்பவான்கள் தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருந்த காலம். அந்த காலகட்டத்தில் இசை ஞானியின் வாரிசு என்ற பெரும் எதிர்பார்ப்புடனும் சுமையுடனும் காலடி வைத்தவர் yuvan Shankar Raja. 1997இல் சரத்குமார் நடிப்பில் வெளியான அரவிந்தன் படம் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். தனது 16வது வயதில் அரவிந்தன் படத்தின் பாடல்களும் அப்படமும் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அடுத்து அவர் இசையமைத்த வேலை, கல்யாண கலாட்டா ஆகிய படங்களாலும் எந்தவித மாற்றமும் நிகழவில்லை. இந்நிலையில் இயக்குனர் வசந்த் இயக்கத்தில் சூர்யா நடித்த பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படம் yuvan Shankar ராஜாவுக்கு திருப்புமுனையாக அமைந்தது. அப்போதுதான் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் இவரை கவனிக்கத் துவங்கினர். இதனைத் தொடர்ந்து yuvan மாஸ் மசாலா ஆடியன்ஸுங்களுக்காக இறங்கி அடித்த படம் தீனா.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில.
இல்லை என்றால் வாழ்க்கையில் இல்லை வானவில்லை.
இதற்கு பிறகு yuvan Shankar ராஜாவுக்கு ஏறுமுகம்தான். yuvan பற்றி எழுதுகையில் நா முத்துக்குமார் பற்றி எழுதாமல் கடந்து போக முடியாது. அந்த வகையில் yuvan இசை வாழ்வில் முக்கிய பங்காற்றியவர் நா முத்துக்குமார். 1500 பாடல்களுக்கு மேல் நா முத்துக்குமார் எழுதியிருந்தாலும் yuvan Shankar ராஜாவுடன் கூட்டணி என்றால் தனித்துவமாக தெரியும். செல்வராகவன் இயக்கத்தில் காதல் கொண்டேன் படத்தில் yuvan நா முத்துக்குமார் கூட்டணியில் வெளியான தேவதையை கண்டேன் பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது.
ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
காதல் காதல் காதலில் நெஞ்சம் கண்ணா மூச்சி ஆடுதடா.
தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன், தொட்டு தொட்டு போகும் தென்றல் தேகமெங்கும் வீசாதோ.
இதனைத் தொடர்ந்து இக்கூட்டணியில் வெளியான 7G rainbow colony பட பாடல்கள் yuvan Shankar ராஜாவின் கரியரில் சிறந்த இசையமைப்பில் ஒன்று என கூறலாம். இது மட்டுமல்ல, தீபாவளி திரைப்படத்தில் போகாதே, மன்மதன் படத்தில் காதல் வளர்த்தேன், யாரடி நீ மோகினி படத்தின் எங்கேயோ பார்த்த மயக்கம், பையா பட பாடல்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்திற்கும் உச்சமாக மகுடம் சூடியது போல் இக்கூட்டணியில் உருவான பறவையே எங்கு இருக்கிறாய், தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும், ஆனந்த யாழை ஆகியவை இன்றளவும் கல்ட் கிளாசிக் பாடலாக ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றுள்ளது.
கதை பேசிக்கொண்டே
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
புதுப்பேட்டை படத்தின் ஒரு நாளில் போன்ற வாழ்க்கை தத்துவ பாடல் இனி காண்பது கடினம்தான். ரஜினிகாந்த், கமல்ஹாசனுக்கு இளையராஜா பாடல்கள் அவர்கள் படங்களின் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்தது போல் அஜித், தனுஷ், சிம்பு, கார்த்தி, விஷால், ஆர்யா ஆகியோர் படங்களுக்கு yuvan shankar raja இசை தூணாக இருந்தது. அஜித் ரசிகர்களிடம் தல படத்தின் பின்னணி இசையில் எது மாசானது என கேட்டால் கண்ணை மூடிக்கொண்டு மங்காத்தா என கூறுவர். அது மட்டுமா, அஜித் நடித்த பில்லா 2 பாகங்களிலும் yuvan தனது பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மூலம் அதகலப்படுத்தியிருப்பார்.
நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா.
bgm king yuvan. ஒரு பக்கம் நடிகர்கள் என்றால் யுவனின் இசை ஒவ்வொரு இயக்குனரின் கதைகளுக்கும் வேறுபட்டு உயிரோட்டமாக இருக்கும். செல்வராகவன், ராம், விஷ்ணுவர்த்தன், வெங்கட் பிரபு, லிங்குசாமி ஆகியோரது படங்கள் வெற்றி பெற முக்கிய காரணமாக இருந்தது yuvan இசை என்றால் மிகையாகாது. yuvan Shankar ராஜாவை bgm king என்று கூறலாம். மகிழ்ச்சி, காதல், வீரம் என அனைத்து உணர்ச்சிகளுக்கும் தனது பின்னணி இசை மூலம் ரசிகர்களை கட்டி போடும் வல்லமை பெற்றவர். காதல் சோகம் என்றால் இளைஞர்கள் மனதிற்கு இன்றளவும் ஆறுதலாக இருப்பது yuvan பாடல்கள்தான்.
இதுவரை இல்லாத உணர்விது இதயத்தை
வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்மேல் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன்.
பெண்ணே உந்தன் ஞாபகத்தை நெஞ்சில் உயிரே உயிர் போகுதடி. காதல் என்பது கனவு மாளிகை, புரிந்து கொள்ளடி என் தோழி.
நீ கொன்னா கூட குத்தமில்ல.
உன்முகம் பார்த்தே நான் எழுவேன், உன் குரல் கேட்டால் நான் அறிவேன், உன் நிழலுடனே நான்.
இளையராஜா, AR. Rahman போன்ற இசை ஜாம்பவான்கள் உச்சத்தில் இருந்த காலம் போன்று அவர்களுக்கு இறங்கு முகமும் ஏற்பட்டது. அதேபோல் yuvan Shankar ராஜாவுக்கும் இறங்கு முகம் ஏற்பட்டது. yuvan தொட்டதெல்லாம் பொன்னாக மாறிய காலம் சென்று அவரது பாடல்களை ரசிகர்கள் விமர்சிக்கத் தொடங்கினர். yuvan இசையமைக்கும் படங்களில் எல்லாம் yuvan comeback எப்போது என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இன்று yuvan ஹாரிஸ் காலத்திற்கு பிறகு இசை ரசனையில் மாற்றம் ஏற்பட்டு அனிருத், சந்தோஷ் நாராயணன் போன்ற புதிய தலைமுறை இசையை ரசித்து வருகிறோம். அதேபோல் ஒரு இசையமைப்பாளரிடம் சிறந்த இசையை பெறுவதற்கு குறிப்பிட்ட படத்தின் இயக்குனர் விவரிக்கும் விதம், திரைக்கதை, சூழல் ஆகியவை மிகவும் முக்கியமானது. yuvan இசையமைக்கும் படங்கள் தற்போது குறைந்துள்ள போதிலும் கோட், ஜியோஎட், ஏழு கடல் ஏழு மலை, ஸ்டார், மாநாடு, லவ் டுடே, நானே வருவேன், விருமன் போன்ற படங்கள் மூலம் தன் இசையை நிரூபித்துக் கொண்டேதான் இருக்கிறார்.